மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட இந்த ஷோல சூப்பரான நிறைய விஷயங்கள் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டே வரும். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன புது புது விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். நாளுக்கு நாள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், ரொம்பவே வந்து மந்தமாக போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ இதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வருது, எப்படி நம்மளோட பாடியும் மைண்டையும் ஃபிட்டாக ஹெல்த்தியாக ரிலாக்ஸிங்காக வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக நம்ம யோகா மூலமாக வந்துட்டு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த யோகால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடியது வந்து இன்டர்ஸ்கால்புலார் பெயின் பகுதி 2. பகுதி 1ல் வந்து சில பயிற்சிகள் வந்து பார்த்தோம். அதே மாதிரி இப்போ பகுதி 2ல் வந்து சில பயிற்சிகளை வந்து பார்க்கலாம். அதாவது நடு முதுகில் வந்து மேல் நோக்கி இருக்கிறது, இந்த ரெண்டு ஸ்கால்புலாக்குக்கும் நடுவில் மேல் பகுதியில், நடு முதுகு கிடையாது, மேலே இந்த இடத்துல இருக்கிறது வந்து பெயினுக்கு வந்துங்க நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பயிற்சி ஒன்று வந்து மார்ஜாரி ஆசனம். எல்லாத்துக்குமே மார்ஜாரி ஆசனம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது முதுகு தண்டு சம்மந்தமான பட்டதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அது நல்லாவே ரொம்ப வந்து பலன் தரக்கூடியது வந்து. அதாவது வந்து முதுகில் நடு முதுகாக இருந்தாலும் சரி, மேல் முதுகு, அதுக்கப்புறம் இந்த கீழ் முதுகு லோவர் பேக் பெயின் அதுக்கு வந்து ஆகும். நம்மளோட வயிற்று பகுதிகளுக்குமே வந்து இதாக வந்து அதாவது கர்ப்பப்பை பிரச்சனையோ இல்லை வந்து தொந்தி இருக்கோ எல்லாத்துக்கும் இதுக்கெல்லாம் வந்து இந்த பிரச்சனைக்குமே சேர்த்து இந்த மார்ஜாரி ஆசனம் ரொம்பவே வந்து முக்கியமானது. சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லாருமே வந்து இதை பண்ணலாம், தாராளமாக இதை பண்ணலாம். இப்போ பார்க்கலாம் பயிற்சி 1. வஜ்ராசனத்துலேருந்து உட்காந்துட்டு அப்படியே வந்து நம்ம திரும்பி மார்ஜாரி ஆசனாக்கு வந்து போகலாம். முட்டி போட்டுட்டு ரெண்டு கையை வந்து நீட்டி வச்சுட்டு காலை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. கை எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம முட்டியை வந்து தள்ளி வைக்கணும். நல்ல பொறுமையாக இந்த லோயர் பேக்கில் இருந்து அப்படியே வந்து மேலே வந்து தூக்கணும். அப்படியே மூச்சு பயிற்சியோடு நம்ம செய்யலாம். மூச்சு இழுத்துக்கிட்டே மேலே பார்க்கணும், மூச்சு விட்டுட்டு நல்ல முதுகை மேலே தூக்கணும், தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இந்த மார்ஜாரி ஆசனா வந்து ஒரு 10 முறை வந்து அப்படியே தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். அந்த மாதிரி மூச்சு இழுத்துக்கிட்டு மூச்சு விட்டுட்டே ஒரு 10 முறை செஞ்சுட்டு ஒரு 3 செட்டாக வந்து பண்ணணும். அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு பலன்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இல்லை ஒரு 5 முறை செஞ்சுட்டு ஒரு 10 முறை செஞ்சு நான் விட்டுட்டேங்கிறேன்னா அதுக்கு வந்து ஒன்றுமே இருக்காது. அதனால இந்த மாதிரி ஒரு 10 10 வந்து 3 செட், அப்படி இல்லைன்னா ஒரு 5 5 பண்ணிட்டு வந்து ஒரு 3 செட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படியே பொறுமையாக கிராஜுவலாக வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகலாம். இந்த மார்ஜாரி ஆசனா பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமையாக தான் செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து நம்ம இடுப்பு பகுதியை வந்து நல்லா மேல் நோக்கி இப்படி நல்லா மடக்கிட்டு இப்படி மேல் நோக்கி தூக்குறோம். அதுக்கப்புறம் அப்படியே வந்து முதுகு பகுதியை மேல் நோக்கி நம்ம வந்து தூக்குறோம். இதை வந்து பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணுவோம். ரொம்ப வேகமாக பண்ணோம்னா அதுக்கு வந்து நம்ம இடுப்பில் வந்து கிராம்ப் வந்துடும். அதுக்காக வந்து பார்த்து பத்திரமா வந்து செய்யணும். இப்போ பயிற்சி 2 இதுலேயே தான் பண்ண போகிறோம். இந்த மார்ஜாரி ஆசனாலேயே வந்து பொசிஷனை மட்டும் கை பொசிஷனை மட்டும் நம்ம மாற்றிட்டு வந்து செய்ய போகிறோம். முன்னோக்கி பின்னோக்கி வந்து மாற்றுற மாதிரி பண்ண போகிறோம். ஏன்னா இந்த தோள்பட்டை இந்த ஸ்கேல்பில் சொல்கிறோம் இல்லையா, அதுக்காக வந்து நம்ம பெயினை வந்து ரிலீஃப் பண்ணுறதுக்காக வந்து இதை பண்ணுறோம். அதே மாதிரி மார்ஜாரி ஆசனா பொசிஷனுக்கு வந்துடலாம். இதில் வந்து இந்த முதுகு தண்டு நல்லா மேல் நோக்கி இப்படி தூக்கி வச்சுட்டு இந்த இடது கை மட்டும், வலது கையெல்லாம் அப்படி நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுட்டு இடது கை மட்டும் அப்படியே பொறுமையாக முன்னோக்கி நீட்டிட்டு அப்படியே பின்னோக்கி வந்து போகிறோம். எந்த ஹைட்டுக்கு வருதோ அந்த அளவுக்கு வந்து போகணும். தலை கீழே குனிஞ்சிருக்கட்டும். இப்போது இது முடிஞ்சிட்டு இதிலே இந்த இடது கையிலேயே வந்து அப்படியே வந்து இந்த சைட் வேர்ட்ஸ் பண்ண போகிறோம். நல்லா வந்து இப்படி உள்ளே இப்படி கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் இப்படி கொண்டு வர போகிறோம். தளர்த்திக்கலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம வலது பக்கம் வந்து செஞ்சிடலாம். அதே மாதிரி கை நல்லா முன்னோக்கி தூக்கிட்டு பின்னோக்கி கொண்டு போகணும். இதில் வந்து மேல் முதுகு நல்லா தூக்கி இருக்கணும். இப்போ அப்படியே வந்து அந்த சைட் வேர்ட்ஸ் தளர்த்திக்கலாம்.
ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியிடலாம். இந்த பயிற்சி 2ல் வந்து ஒன்று ஒன்றுத்துமே வந்து அந்த கையை நம்ம ஆற்று பொசிஷன் வந்து ஒரு 5 முறை இல்லை 6 முறை வந்து பண்ணிக்கலாம். அந்த ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஒரு 6 முறையை செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து ஒரு 6 முறையை செஞ்சுக்கலாம். கொஞ்சம் மூச்சு நல்லா இழுத்து நல்லா விட்டுட்டு அதுக்கப்புறம் வலது பக்கம் வந்து அதே மாதிரி பண்ணலாம். ஒரு 5 5 முறை இல்லை 6 முறை வந்து அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். உடனே தொடர்ந்து அப்படியே செஞ்சுட்டே இருக்க முடியலன்னா கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் வந்து பண்ணலாம். நமக்கு ஏற்ற மாதிரி வந்து தான் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கணும். இப்போ தொடர்ந்து செய்கிறவங்க அப்படியே செய்யலாம், முடியாதவங்க வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து பண்ணணும். இந்த சுலபமான 2 பயிற்சிகளை வந்து எல்லாம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எவ்வளோ லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலும் இங்கிலீஷ்க்குன்னு ஒரு தனி மரியாதை, ஒரு யூனிக்னஸ் இருக்குங்க. ஸோ அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக வந்துட்டு பிகினர்ஸ்க்காக சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன நினைவூட்டலோட நம்மளோட கிளாஸ் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ நம்ம ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், டென்சஸ், அதாவது காலங்கள்ன்ற விஷயத்தை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த காலங்கள் அப்படின்னு வரும்போது ஸோ நம்மக்கிட்ட என்ன மாதிரியான காலங்கள் இருக்குது, ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர், அதாவது நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். ஸோ அந்த மாதிரி இந்த மூன்று காலங்கள் இருக்குது. மூன்று காலங்கள் வச்சே நம்ம எல்லா விஷயங்களையும் பேசிடலாமா, இல்லை எல்லாத்தையுமே நம்ம ப்ராக்டிசிங்ல கொண்டு வந்துடலாமா, எப்படினாலும் எழுத முடியுமா, எப்படினாலும் பேச முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியும். அந்த மூணுத்துலையுமே நிறைய சப் கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ என்ன அப்படின்னா நிறையன்னும் போது ஒரு ரிசர்வ்டான ஒரு 12 kinds of categories, 12 kinds of tenses அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் ஒவ்வொரு டென்ஸுமே என்ன பண்ணிட்டு இருக்கு, ஒவ்வொரு அர்த்தங்களை நமக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த டென்சஸ் அப்படின்னு வரக்கூடிய விஷயத்துல பார்த்தீங்கன்னா அந்த காலங்களில் வந்து நீங்க பர்ஃபெக்டா எப்படி பேசுறீங்க, கண்டினியூஸ்ல எப்படி பேசுறீங்க, ஸோ அதே வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளா எப்படி பேசுறீங்க, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம என்ன பண்ணலாம்னா ஒவ்வொரு டென்ஸ்லையும் சொல்லிக்கிட்டே வருவாங்க. ஒவ்வொரு டென்ஸ்லையும் ஒவ்வொன்றா சொல்ல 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 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்ஸ்ல 12, அதாவது 12 விஷயங்களை சொல்லிக்கிட்டு வருவாங்க. அப்போ இந்த 12 விஷயங்கள் நமக்கு என்ன ஆகும், ஒரு சென்டென்ஸை அமைக்கும் போது ரொம்ப அழகா அமையும். அதுவே ஒரு பேராகிராஃபா நீங்க வந்து ஒரு எஸ்ஏ ரைட்டிங் எழுதுறீங்க, இல்லை ஒரு பேராகிராஃப்ஸ் எழுதுறீங்க அப்படின்னா கூட உங்களோட பெர்ஃபெக்ஷனல் அப்படிங்கிறது, உங்க கண்டினியூஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கும்னா அழகா அங்க வடிவமைச்சிருக்கும் இல்லையா? ஸோ அப்போ இன்னைக்கான டென்ஸ் என்ன, நம்ம எப்படி பார்க்க போறோம், அந்த டென்ஸ்ல என்ன பத்தி விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ இன்னைக்கு பார்க்க போற டென்ஸ் பார்த்தீங்கன்னா future perfect tense. So future perfect tense அப்படிங்கும் போது ஃபியூச்சர்ல நம்ம பேசக்கூடிய விஷயம் பர்ஃபெக்ஷனலாக எப்படி இருக்கலாம், அதுலேயும் என்ன பெர்ஸ்பெக்டிவ்ல எழுத போறோம் அப்படின்னா நெகட்டிவ் பெர்ஸ்பெக்டிவ்ல. ஸோ ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணிட்டோம், பாசிட்டிவ் பார்த்தாச்சு. ஸோ இப்போ நெகட்டிவ் பெர்ஸ்பெக்டிவ்ல எழுதும் போது which is indicate not, நாட்டுங்கிறத indicate பண்ணி தான் என்ன பண்ணுவாங்க, ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் நமக்கு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வேர்ப் ஃபார்ம் என்னங்கிறத பார்த்துடலாம். ஸோ V1, V2, V3, அதாவது ப்ரெசன்ட், Past, past participle. So present அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா என்ன எடுக்கிறோம்னா இன்வெஸ்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எடுக்கிறோம். ஸோ இன்வெஸ்ட் அப்படிங்கிறதுனாலும் ஸ்பெண்ட் அப்படிங்கிறதுக்கும் வந்து கொஞ்சம் ஈக்குவலைஸ் பண்ணுவாங்க. பட் ஸ்பெண்டுங்கிறது செலவழிக்கிறது, இன்வெஸ்ட்டுங்கிறது நமக்கு ஃபர்ஸ்ட் வைக்கக்கூடியது. அப்போ முதலீடு இல்லையா, முதலீடுங்கிறது. அதுவே V2 and V3 வந்து which is indicate invested. So invested வரும்போது முதலீடு செய்தார். ஸோ இன்வெஸ்டட் அப்படின்னு வரதால முதலீடு செய்தார் அப்படிங்கிற மாதிரி வருது. ஸோ அப்போ நமக்கு இன்வெஸ்ட் அண்ட் இன்வெஸ்டட் வரும்போது ஒரு ப்ரெசன்ட்லையும் ஒரு பாஸ்ட் அண்ட் பாஸ்ட் பார்ட்டிசிபிளையும் வரும்போது ஒரே மாதிரி இடி சேர்த்து நமக்கு வரக்கூடியதா இருக்கு. இப்போ வேர்ப் ரெடி ஆயிடுச்சு. வேர்ப்க்கு அப்புறம் சப்ஜெக்ட் என்ன இருக்குன்னு பார்ப்போம். சப்ஜெக்ட் என்னெல்லாம் இருக்கு? I, we, you, he, she, they, it. So இதெல்லாம் எங்க இருக்கு? சப்ஜெக்ட்டுங்கிற ரோல்ல இருக்கு இல்லையா? சப்ஜெக்ட் ரெடி, வேர்பும் ரெடி. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோடைய ரூல் எடுத்து எழுத போறோம். ஸோ ரூல்னு வரும்போது subject plus will or shall plus not plus future perfect வரும்போது which is indicate have plus V3. V3ங்கும் போது past participle. So இப்போ நமக்கு ரூல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சப்ஜெக்ட் அப்படிங்கிறது வந்து எப்படினாலும் நம்ம எடுத்துக்கலாம். இங்கே இருக்க சப்ஜெக்ட்ஸ் எடுத்தாலும் ஓகே, இல்லை நம்ம வந்து நேம் சொன்னாலும் ஓகே, இல்லை நமக்கு காமனானது சொன்னாலும் ஓகே. ஸோ நம்ம எடுக்கிறது தான். இப்போ நான் இங்கே என்ன எடுக்கிறேன் அப்படின்னா வி அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறேன் அப்படின்னா ஸோ இந்த இடத்துல ஷல். ஸோ அப்போ சப்ஜெக்ட் எழுதியாச்சு. Will R ஷல்னா நான் ஷல்லுங்கிறத இங்கே யூஸ் பண்ணுறேன். இதே மாதிரி நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக will use பண்ணுற மாதிரி இருக்குன்றதுனால நான் இப்போ ஷல்லுங்கிறத யூஸ் பண்ணி காட்டுறேன். So we shall not கொடுத்தாச்சு. பர்ஃபெக்ட்ல வரும்போது have, we shall not have, and then V3 வரும்போது இன்வெஸ்டட். ஸோ அப்போ we shall not have invested அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அப்போ we shall not have இன்வெஸ்டட்னா நாங்கள் முதலீடு செய்யவில்லை, அதாவது செய்திருக்க மாட்டோம். ஏன்னா இங்க ரெண்டு பேரை குறிக்குது. அப்ப நாங்கள் முதலீடு செய்திருக்க மாட்டோம், அதோட முடிஞ்சிச்சு. இதையே வந்து நீங்க எதை சொல்ல வரீங்க, இல்ல எந்த இடத்துல சொல்ல வரீங்க? இப்போ இன்வெஸ்டடுங்கிறத வந்து நீங்க ஒரு லேண்ட்ல சொல்றீங்களோ, இல்ல ஒரு ப்ராப்பர்ட்டியில சொல்றீங்க, ஸோ எனி திங் ஒரு ஷேர் மார்க்கெட்ல சொல்றீங்களோ அப்படிங்கிறத கூட நீங்க இண்டிகேட் பண்ணலாம். ஸோ அப்போ நான் இங்க என்ன பண்ணா, we shall not have invested our money. அப்போ ஆறுன்னும் போது எங்களுடைய இல்லையா? ஸோ அப்போ நாங்க எங்களுடைய பணத்தை அப்படிங்கிறதான். ஸோ we are, so ரெண்டு பேர் அப்படிங்கிறத குறிக்கிறதுனால அப்ப விங்கிறத நான் என்ன சொல்றேன், நாங்கள், ஆர் மணிங்கிறதுனால எங்கள் பணத்தை ஸோ என்ன பண்ணிருக்க மாட்டோம்? இன்வெஸ்டட் முதலீடு. ஸோ ஷல் not have இல்லையா, செய்திருக்க மாட்டோம். ஸோ அப்போ நாங்கள் எங்கள் பணத்தை முதலீடு செய்திருக்க மாட்டோம். எங்க இருந்து சொல்றோம் அப்படின்னா, இங்க வந்து பாத்தீங்கன்னா முதலீடு செய்தார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே தான் அந்த ஈடிங்கிறத வந்து இங்க கொண்டு வரோம். ஸோ செய்திருக்க அப்படின்றத இங்க நம்ம மாத்துறோம். ஸோ செய்தார் செய்திருக்க அப்படிங்கிறத மாத்தும் போது எதனால அப்படின்னா நம்மளோட வாக்கியம் அப்படி அமையறதுனால செய்திருக்க அப்படிங்கிறத மாத்துறோம். அண்ட் பை the வே இந்த இடத்துல வந்து வி அப்படிங்கிறது வந்து which is indicating நாங்கள் எங்கள் அப்படிங்கிறது தான். அப்ப நாங்கள் வரும்போது எத்தனை பேர்? ரெண்டு பேர். விங்கிறது which is indicating two members இல்லையா? ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஐங்கிறது ஒன், விங்கிறது டூ, தேங்கிறது two or more group of peoples இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது we shall indicate moreover. So அப்படி நம்ம டிபெண்ட்ஸ் ஆன் அந்த மெம்பர்ஸ் அப்படி ஏற்ற மாதிரி நம்ம அசைன் பண்ணிக்கலாம். தென் ஆர் அப்படிங்கிறது இன்டைரக்ட். இன்டைரக்ட்ல வரும்போது எங்களுடைய, அப்போ எத்தனை பேர் இருக்கீங்க அவங்களுடைய அப்படிங்கிற மாதிரி. ஸோ இன்னைக்கான இன்வெஸ்ட் இன்வெஸ்டட் வச்சு நம்ம ஒரு அழகான சென்டென்ஸ் பார்த்தோம்னு நினைக்கிறேன். நீங்களுமே இதை வச்சுட்டு ஒரு 5 to 10 sentence homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம யாராலையுமே சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ விஷயங்கள் நமக்கு தெரியாத விஷயங்கள் குவிஞ்சிருக்கு. ஸோ இந்த செக்மெண்ட் மூலமா நம்ம என்ன இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். உங்களுக்கு பிடித்த மாதிரியான பொண்ணு உங்களுக்கு ஆப்போசிட்ல நிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, க்ரஷ்ன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள நீங்க பார்க்கும்போது உங்களுடைய கண்ணில் இருக்கக்கூடிய பியூப்பிள் இருக்குல்ல, அது அப்படியே பெருசா எக்ஸ்பேண்ட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஏதோ ஒரு ஆச்சரியமான விஷயம், ஏதாவது ஒரு பயமான விஷயம், இல்லை ஷாக்கிங்கான விஷயங்கள்லாம் பார்த்தா பியூப்பிள் விரியும்ல, அதே மாதிரி. ஆனா இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம படங்கள்லாம் காட்டுற மாதிரி திடீர்னு நம்மளுடைய பிடித்த மாதிரியான பொண்ணை பார்க்கும்போது மனசுக்குள்ள பட்டாம்பூச்சிலாம் பறக்கும் இல்லையா, அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல இந்த பியூப்பிள் எக்ஸ்பேண்ட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ரீசன் என்னன்னா, பிரெயின்ல டோபமினுடைய ப்ரொடக்ஷன் ரொம்ப அதிகமாகும். அப்படி ஆகும்போது கண்ணில் இது ஒரு சிக்னல் மாதிரி பியூப்பிள அப்படியே எக்ஸ்பேண்ட் பண்ணும். இதுதான் மேட்ரு. ஆனால் நிறைய பேருக்கு இதை பார்க்கறதுக்கான சான்ஸே இருக்காது. ஏன்னா அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல கண்ணும் கண்ணும் பார்த்து பேசுறதே ரொம்ப கஷ்டம். டக்குன்னு தலையை குனிஞ்சிருவாங்க. தூங்கும் போது நம்மளுடைய பிரெயின் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும், எந்த வேலையுமே பார்க்காது. ஏன்னா காலையில ஃபுல்லாக நம்ம ப்ரெஷர், டென்ஷன் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரெஸ்ன்னு ஓடிக்கிட்டே இருப்போம். தூங்கும்போது ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பிரெயின் எந்த வேலையுமே பண்ணாது, பிரெயின் ஷடவுனுக்கு போயிடும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அதுதான் கிடையாது. என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ பிரெயினுடைய வேலைகள் ரொம்ப அதிகமாயிரும். உதாரணத்துக்கு நீங்கள் தூங்காமல் டிவி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அப்போ உங்கள் பிரெயின் எந்த அளவுக்கு வேலை செய்யும், அதை விட அதிகமாக நீங்கள் தூங்கும்போது வேலை செய்யும்னு சொல்கிறாங்க. ரீசன் என்னென்னா, எந்தெந்த விஷயம்லாம் இன்னைக்கு நடந்துச்சு, எந்தெந்த விஷயம்லாம் இன்னைக்கு தேவையில்லை, அதெல்லாம் தூக்கி டெலீட் பண்ணிடுவோம். தேவையில்லாத ஸ்டோரேஜ் நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஈஸியாக டெலீட் பண்ணிடும். ஆனால் அந்த டெலீட் நடக்கிறதுலையுமே ஒரு விஷயம் இருக்குது. எதெல்லாம் உங்களுடைய எமோஷனோட அதிகமாக டச் ஆயிருக்கோ, எதெல்லாம் நீங்கள் ரொம்ப நல்லா ஃபீல் குட்டாக பண்ணியிருக்கீங்களோ இல்லை ரொம்ப பேடாக பண்ணியிருக்கீங்களோ அதை மட்டும் அழகாக ஸ்டோர் பண்ணி வைக்கும். பாசிங்கில் போகிற விஷயங்களெல்லாம் டெலீட் பண்ணிடும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை பேருடைய ஃபேஸை பார்ப்பீங்க? எல்லாருடைய ஃபேஸும் உங்கள் ஞாபகத்தில் இருக்குமா? யாராவது ஒருத்தங்க இன்ட்ரடியூஸ் பண்ணால் கூட நீங்கள் மறந்துடுவீங்க. ஆனால் மேபி அதனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு எமோஷ்னலான விஷயங்கள் நடந்துருச்சு அப்படின்னா அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு. அதுவும் போகிற போக்கில் தானே, இப்போ தேவையில்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நைட் அது டிலீட் ஆகிடும். அதனால தான் நேற்றுக்கு பார்த்தவங்கள இன்றைக்கி நம்ம பார்த்தாலும் பெருசாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியறதில்ல. உலக நீதி என்ன தெரியுமா? ஃபீமேல் ப்ரெக்னென்ட் ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயம். அது எந்த உயிரினமாக இருந்தாலும் சரி. ஆனால் ஒரே ஒரு விஷயம், அதாவது சீ ஹார்ஸ் இருக்கு இல்லையா, நீர் குதிரை, அதுக்கு மட்டும் கொஞ்சம் மாற்றி விட்டாங்க. என்னன்னா சீ ஹார்ஸ் மட்டும் மேல் தான் ப்ரெக்னென்ட் ஆகும். இந்த விஷயம் அதோடைய வாழ்நாள் ஃபுல்லாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருந்தாலும் இது நம்மளுடைய உலகத்திலே கொஞ்சம் மாறுபட்ட விஷயமா நடந்துக்கிட்டு இருக்கு. வயசாக வயசாக எப்படி உங்களுடைய ஃபேஸஸில், உங்களுடைய ஸ்கின்ல, உங்கள் பாடியிலலாம் சேஞ்சஸ் இருக்கோ, அப்போ கண்டிப்பாக நம்மளுடைய கைகள், அதாவது நம்மளுடைய ரேகையிலையும் சேஞ்சஸ் இருக்கணும்ல. ஏஜாக ஏஜாக நம்மளுடைய ரேகைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேட் ஆக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படியும் நீங்கள் ஏதாவது ஒரு ஆத்தென்டிகேஷன் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை அவங்களால யூஸ் பண்ண முடியும், அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. ஆனால் தேவையில்லாத ஒரு சில கைரேகைகள், அதாவது கைரேகைகள் இருக்கிற சின்ன சின்ன லைன்ஸ் எல்லாம் wrinkles ஆகிறது, இல்லை அதெல்லாம் ஃபைன் டியூன் ஆகிறது அப்படின்னு சொல்லி ஏஜாக ஏஜாக நிறைய மாற்றங்கள் உங்களுடைய பாதங்கள்லையும் நடக்கும், அதே மாதிரி உள்ளங்கையிலையும் நடக்கும். உலகம் உருவாகும் போது நிறைய ஸ்பீஷஸை வச்சு தான் உலகத்தையே உருவாக்குனாங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்ம படிச்சிருப்போம். ஆனால் நாளடைவில் காலங்கள் போக போக ஒன்று ஒன்றா அழிஞ்சு போயிடுச்சு. நாமளே கேள்விப்பட்டிருப்போம், ஒரு சில உயிரினங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு இருக்கு, அதெல்லாமே இன்னும் கொஞ்ச நாள்ல இருக்காது, நம்மளால பார்க்க முடியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போதான் மேபி இது எல்லாத்தையும் உயிர் கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரியான முயற்சி எடுத்திருக்காங்க. ஆனால் அழிஞ்சது அழிஞ்சது தானே, இயற்கையாக கொடுக்குற வரம் அழிஞ்சு போச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். 99.9% ஆஃப் ஸ்பீஷியஸ் வகையான உயிரினங்கள் எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கிறது இந்த லாஸ்ட்ல மிஞ்சி இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் மட்டும்தான், அதை நம்முடைய மனிதர்களோட சேர்ந்து இத்தனையா. ஆனால் அப்போ 99.9% ஆஃப் ஸ்பீஷிஸ் அப்படின்னா எக்கச்சக்கமான உயிரினங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே அழிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கும் போது பயங்கர வேதனையாக தான் இருக்கு. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அத்லெட்ஸ் எல்லாமே ஒரு ட்ரிங்கை குடிச்சிட்டு ஃபோர்ஸாக வந்து அதை துப்பிடுவாங்க. என்னப்பா இந்த ட்ரிங்க் இப்படி வேஸ்ட் பண்ணுறாங்க, மகிழ்ச்சி அப்படி தான் கொண்டாடணுமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிப்போம். ஆனால் அங்கே தான் ஒரு சூழ்ச்சமமே இருக்குது. பாடிக்கு கார்போ ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்படிப்பட்ட டைமில் கார்போஹைட்ரேட் உங்களுக்கு வேணும்னு நினைக்கும் போது கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கிற ட்ரிங்கை குடிச்சு அதை உடனே ஸ்பிட் பண்ணிடுவாங்க. இதுக்கு ரீசன் என்னன்னா, அந்த டைமில் உடனே நம்ம பிரெயினுக்கு தேவையான எனர்ஜி, நம்ம பாடிக்கு தேவையான எனர்ஜி எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகிடும். ஆனால் அவங்க அதை குடிக்காததுனால அவங்களுக்கு அவங்களுடைய ஸ்டொமக் ரீஜியனில் ஃபேட்டோ இல்லை கேஸோ போய் தங்குறதுக்கு சான்ஸே கிடையாது. அவங்களுடைய வயிறு எப்போவுமே காலியாக தான் இருக்கும், லோடடாக இருக்க சான்ஸ் கிடையாது. இந்த ரீசனுக்காக மட்டுமே தான் உங்கள் கார்ப் அதிகமாக இருக்கக்கூடிய ட்ரிங்க்ஸ் எல்லாம் இப்படி ஸ்பிட் பண்ணுறாங்க. நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணும்போதோ எழுதும் போதோ நிறைய பொய்யெல்லாம் சொல்லுவீங்க. ஆனால் நீங்கள் நேரில் பார்த்து பேசணும்னு நினைக்கும் போது அந்த பொய் எதுவுமே உங்களுக்கு வராது. இது சயின்டிஃபிக் ரிசர்ச்லேயே ப்ரூவ் ஆயிருக்கு. நம்மளுடைய பிரெயின் நம்மக்கிட்ட யாருமே கிடையாது, நம்ம என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தை தான் டெக்ஸ்டே அனுப்பும், என்ன கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு. ஆனால் நேரில் இருக்கும்போது நம்மளுடைய ஃபேஸை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே நம்ம பொய் சொல்லாமல் உண்மையை சொல்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.